வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டிஷ்ஷுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரோட் சைட்லலாம் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்வாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒரு 50-60 பேருக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போய் இந்த ரோட்டு ஓரத்தில் இருப்பாங்க பாருங்க, ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், வயசானவங்களாம் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இன்னைக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இந்த உதவி யார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா
மலேசியா நாட்டில் பத்து கஜா நகரில்.
நகரில் வசிக்கும் எல் பிரதர்ஸ் தான் அந்த உதவியை மறுபடியும் நமக்கு செய்கிறாங்க. ஏற்கனவே அவங்க வந்து ஒரு தடவை வந்து நம்மள்ட்ட சொல்லி சமைச்சு கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளும் சிறப்பாக சமைச்சு கொடுத்தாச்சு. திரும்ப மறுபடியும் அவங்க தான் சமைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க பேரை வந்து சொல்ல விரும்பல. இருந்தாலும் அவங்க ஃபேமிலிக்கே அவங்க குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய புண்ணியம் சேரும். இன்னைக்கு அந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக, VILLAGE FOOD SAFARI channel சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இப்போ நம்ம வந்து போயிட்டு சமைச்சு இப்போ வந்து அங்கே போயிட்டு நம்ம வச்சிருக்கிற காய்கறிலாம் நல்லா போட்டு சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். போயிட்டு நல்லா மோட்ரு இன்னைக்கு தான் ஓடுது ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் வெப்சைட் பத்தி தான் பார்க்க போறோம். வெப்சைட்டோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1XBET. அது மட்டும் இல்லைங்க, ஆண்ட்ராய்டு மட்டும் ஐபோனுக்கு கூட 1xBetோட அப்ளிகேஷன் வந்து கிடைக்குதுங்க. ஒரு மணி ஏர்னிங் பெட்டிங் ஆப்புங்க. அப்பப்போ நடக்கிற லைவா நடக்கிற ஃபுட்பாலு, டென்னிஸ், கிரிக்கெட்டு, வாலிபால்னு நடக்கிற லைவ் ஸ்போர்ட்ஸ்ல வந்து நீங்க பெட்டிங் கட்டி நீங்க வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மணி ஏர்ன் பண்ற மணியை நீங்க பாத்தீங்கன்னா UPI, Google Pay, அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபோன்பே, பேங்க் வித்ட்ராவல் மூலம் கூட நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் மற்றும் ஆப்போட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். போயிட்டு உடனே டவுன்லோட் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, சீக்கிரமா மணி ஏர்ன் பண்ணுங்க. காலிஃப்ளவர் இல்ல இது.
நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து காய்கறி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம போயிட்டு காய்கறியை போயிட்டு நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி நம்ம வந்து சீவிக்கலாம். நல்லா போட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். வாங்க நண்பர்களே, நம்ம வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டைக்கோசை நல்லா வந்து நல்லா அரிஞ்சு வச்சாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து நல்லா உளுத்து போட்டாச்சு. எலும்பு இல்லாமல் வெறும் கறி மட்டும் எடுத்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து வெங்காயத்தெல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து துருவி வச்சிருக்கிறோம். அப்புறம் குடமிளகாவையும் பீன்ஸையும் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பீஸ் போட்டு வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பாடு வந்து வீட்டிலே வடிச்சு எடுத்து வந்தாச்சு. ஏன்னா வந்து இங்கே வடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாஸ்மதி அரிசியை பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக நம்ம வந்து வடிச்சு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம் நம்ம செய்யறதுக்கு. நம்மளே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு, அதாவது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு என்னென்ன மசாலா எடுத்து வச்சிருக்கோம்னா பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், காரத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், அதுக்கடுத்து வந்து மிளகுத்தூள். இது ரெண்டுமே சீரகத்தூள், இது ரெண்டு மிளகுத்தூள். மிளகு நமக்கு நிறைய தேவைப்படும்.
நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் கடையெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கடை நம்மள்ட்ட இல்ல. இதுவே பாத்தீங்கன்னா வாடகை கடையில தான் போயிட்டு எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா இந்த கரண்டி வந்து எங்க ஊர்ல வந்து ஃப்ரைட் ரைஸ் கடை ஒரு அண்ணன் வச்சிருக்காங்க. அவங்க வந்து 6 மணிக்கு மேலதான் வந்து கடை போடுவாங்க. அதுக்குள்ள தந்துடுறேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்குள்ள செஞ்சுட்டு எடுத்து போய் குத்துணும் நம்ம. அப்ப நம்ம அடுத்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடி பொடியா நறுக்குன வெங்காயம். அடுத்து நம்ம வந்து முட்டைக்கோசு கொட்டிக்கலாம். இந்த முட்டைக்கோசு வெங்காயம் அதெல்லாம் நம்ம வந்து அப்படியே எண்ணெயிலே வதக்கிக்கணும். ஏன்னா வந்து அப்பதான் அந்த பச்சை வாசனை நமக்கு போகும். நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கேரட் ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுக்கிறேன். அடுத்து பீன்ஸ் ஒரு கைப்பிடி, ராக்லின் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு போடுங்க. அப்படியே நம்ம வந்து வதக்கும் போதே வாசனை கம கமன்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல செம்மையா ரெடி ஆயிடும். ரெடி ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து அப்படியே பட பட படன்னு அப்படியே சூடோட அப்படியே பேக் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம்.
திறக்கலாமா?
மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இந்த சோயா சாஸ் தான் நமக்கு வந்து வாசனையே தரும். அந்த ஃப்ரைட் ரைஸுக்குள்ள அந்த வாசனையே வந்து சோயா சாஸ் தான் தரும். நம்ம அடுத்து நம்ம வந்து வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கிறோம். இதுவரை நம்ம கிண்டுனது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஃப்ரைட் ரைஸ், அதாவது வெஜ் ஃப்ரைட் ரைஸ். இதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்தா தான் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இப்போ நம்ம வந்து உதுத்து வச்சிருக்க சிக்கன் எடுத்து அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம் பட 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 படன்னு. பார்த்தீங்கன்னா வந்து கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்மதி ரைஸை போட்டு கிண்டும் போது ரைஸ் வந்து உடையாது. ஏன்னா வந்து அவங்க கிண்ட மாட்டாங்க. அப்படி சட்டி அப்படி இப்படி தள்ளும் போது ரைஸ் மேலே மேலே பிறண்டு பிறண்டு கீழே பார்த்தீங்கன்னா கைப்பிடி மாரி இருக்கனால வந்து இப்படி இப்படி ஆட்டினாலே போதும், அது வந்து பிறண்டு பிறண்டு அரிசி சாதம் விழுவோம். ஆனால் இதில் அப்படி கிண்ட முடியாது. ஏன்னா நம்ம இப்படி தான் கிண்டணும். லைட்டாக அரிசி உடைய தான் செய்யும். ஏன்னா வந்து வெயிட் அதிகம். அது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா வாசனை இப்படியே கம கம கமன்னு அடிக்க ஆரம்பிக்குது இப்போதான். வா வா, கடையில் இருக்கிற டேஸ்ட்டை விட வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வாசனை அந்த மாதிரி இருக்குது. நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து பிளேட்ல மாத்திக்கலாம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை நம்ம போட்டு திரும்ப ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். காட்டுங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குடமிளகாய் தூக்கி போட்டுக்கலாம். அதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் முதல்ல சேர்த்துக்கிறேன், காரத்தூள், சிக்கன் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். வங்கக்கடல் உப்பு எடுத்து சேர்த்துக்கிறேன். புரோக்கலின் சிக்கனை போட்டு சிக்கன். இப்போ நம்ம வந்து சாப்பாடு செம்மையா ரெடி பண்ணி வச்சு எடுத்து இப்போ பார்சல் போட வேண்டியது. அப்படியே செம்ம சூடா இருக்குங்க, கையா வைக்க முடியாது அந்த மாதிரி சூடு. அப்படியே அந்த சூடோட எடுத்துட்டு போய் அப்படியே நம்ம கொடுக்க போறோம். அப்படியே ஆவி பறக்க பறக்க. நண்பர்களே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் வந்து சமைச்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையில 6 மணிக்கு வந்து நான் அலாரம் வச்சு ஏந்திரிச்சு வந்து கரெக்டாக எல்லா பொருளும் நேற்றே வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம், நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இருந்தாலும் அந்த பொருள்லாம் எடுத்து செட் பண்ணி அந்த சிக்கனை பொரிச்சு எடுத்து இங்கேருந்து அங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வந்து தண்ணி வந்து இந்த மோட்டர் தண்ணி தான் இங்கே. அதனால வந்துட்டு நல்ல தண்ணி எங்கள் வீட்லேருந்து போயிட்டு பைப்பில் அடிச்சுட்டு வந்து செஞ்சு இதெல்லாம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ வேலை அதிகமாக இழுத்துருச்சு இந்த வீடியோ ரொம்ப இதாக. நம்ம வந்து காலையில் ஏந்திரிச்ச உடனே மொதல் வேலை பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்க தாங்க நான் போனேன். ஏந்திரிச்ச உடனே சிக்கன் கடை கூட்டமாயிடுமே கூட்டமாயிடுமே சொல்லிட்டு ஓடுறேன். கடைசியில் போய் பார்த்தா எனக்கு முன்னாடி 20 பேருக்கு மேலே நிற்கிறாங்க அந்த கூட்டத்தில். போய் அண்ணா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாலும் அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்க, எப்பா அவங்களாச்சும் 1 கிலோ 2 கிலோ வாங்குறான்ப்பா, நீ அதிகமாக வாங்குற, உனக்கு தப்பா லேட் ஆகும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா அம்மா நேரம் ஆக்கிட்டாரு என்ன. அது கூட வாங்கிட்டு வந்து சமைச்சு இப்போ இதாகிடுச்சு. செம்மையாக சூடாக இருக்குது. இந்த சூட்டோடு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஆவி பறக்க கொடுத்து அவங்களோட நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 50 பார்சல் நம்ம வந்து போட்டாச்சு. கரெக்டாக எண்ணி 50 பார்சல் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் மீந்தது. அந்த மீந்த சாப்பாடை வந்து சின்ன சின்ன கப்பு எங்கள்கிட்ட இருந்து அதில் நம்ம வந்து போட்டு வச்சிருக்கிறோம். இங்கே வந்து பசங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற பசங்க, குட்டி குட்டி பசங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே போகும்போது நம்ம கொடுத்துட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் வெளியில் போயிட்டு. இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா ஒரு கவரில் போட்டு இதுக்கு சாப்பாட்டோட என்ன செய்ய போறோம்னா சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் வந்து உள்ளே வச்சு அதுக்கப்புறம் ஒரு மாஸ்கோடு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எடுத்து பேக் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற எது நம்ம வந்து வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி போட்டு குருமா மாரி வச்சாலும் வந்து நல்லாவே இருக்காது. நானும் சாப்பிட்ருக்கேன். அதனால வந்து இந்த மாதிரி சாஸ் ஊற்றி அதில் பிசைஞ்சு போட்ட ஒரு கலக்கு கலக்கி அடிச்சா இருக்கும் பாருங்க ஒரு கிக்கு. அதனால தான் இந்த டொமேட்டோ சாஸு இந்த சாஸும் நம்ம வைக்கிறோம். வேற எதுக்காகவும் நம்ம வைக்கல.
ஃபஸ்ட்டு அது ஓரமாக இல்லைங்க ஐயா.
ஓரமாக வாட்டர் பாட்டிலு சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. மாஸ்க் கரெக்டாக போட்டுங்க. இல்லை பாப்பா மாஸ்க் போட்டுங்க. தண்ணி மாஸ்க்கு இந்தாங்க மாஸ்க். ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி,
இங்க போர்வை பாய் எல்லாம் நாளைக்கு வாங்கி தரேன்.
தண்ணி கொடு,
தண்ணி குடுறோம், தண்ணி குடுறோம்.
கொடுத்துருங்க.
போர்வை பாய் புடவை தானே? ஆ, நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன். சரி, நாளைக்கு வாங்கி தரேன்.
அம்மா மாதிரி நினச்சி கொடுங்க, மாதிரி நினச்சி கொடுக்கணும்.
ஐயோ, இவங்கள்ட்ட ஒன்று கொடுறேன், இவங்கள்ட்ட ஒன்று தாங்க.
உங்களுக்கு கொடுக்குறேன். மாஸ்க் இந்தாங்க. இது வேறு தாத்தா. ஆ எடுத்து வரேன், எடுத்து வரேன். தண்ணி குடிச்சிங்க. இப்படி திருப்பி வச்சு போட்டுக்கணும். ஆ ஆ அப்படி வச்சு மூஞ்சில மாட்டிங்க. சாப்பாடு இந்தாங்க, தண்ணி.
ஏம்பா ஒரு சம்காலம் தான் கொடுத்தா என்னப்பா குளிருக்கு ஒரு 5 ரூபா கூட
5 ரூபாயாத்தா?
காசுலாம் கிடையாது, சாப்பாடு தான். சாப்பாடு வேணும்னு ஒரு பாக்ஸ் வேணா வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பாடு இன்னொரு பார்சல் வேணா தரேன். காசு உண்மையில இல்லை தா, பெட் இல்லை.
டீ வேணா வாங்கி தரோம், கையில் காசுலாம் கொடுக்க மாட்டோம்.
வாங்கி கூட. இப்போ கடை இங்கே இல்லையா?
வேணா வாங்க வாங்கி தரோம் டீ.
அங்கே தான் இருக்கோம்.
கையில் காசு கொடுக்கவே மாட்டோம். அது காசு கொடுத்தா அது வந்து ஒரு தவறான செயல்.
ஏ இது போட்டுங்க. ஏன்னா இப்போ நிறைய கொரோனாலாம் பரவுது, ரோட்டு ஓரத்துலேயே இருக்கீங்களா, அது போட்டுங்க. இது சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க தாத்தா. ம் சாப்பாடு கொடுக்க சொன்ன அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இங்கே தங்கியிருந்தவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. ஆனால் அவங்க சாப்பாடு அந்த அண்ணன் கொடுக்க சொன்ன அன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவங்க இல்லை. ஆனால் இப்போ வந்துருக்குறாங்க. இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
இந்த பாப்பா மாஸ்க், இந்த மாஸ்க்கு
ஐயோ மாஸ்கா
போட்டுங்க. இந்தாங்கண்ணா மாஸ்க்கு.
அண்ணா இன்னொன்று தானே நாங்க ஆயாட்டு.
எத்தனை பேருங்க இருக்காங்க? வர சொல்லுங்கள் எல்லாருமே.
அதே எல்லாம் வாங்கப்பா.
அண்ணா இன்னொன்று தானே.
இதில் வேறு சாப்பாடு தண்ணி இந்தாங்க.
அண்ணா எனக்கு ஒன்று தானே.
நீங்கள் வீடு இல்லாமல் இங்கே தான் இருக்கீங்களாங்க?
ஆமா.
ஆமா நானு
என்ன வேலை செய்கிறீங்க?
இந்த இரு பாப்பா, அவங்க வரட்டும் பாப்பா, தரேன்
ஜோசியம் பாக்குறேங்க.
ஜோசியம் பார்க்குறீங்க.
பாப்பா, எல்லாருக்கும் உண்டு பாப்பா.
கை ஜோசியம்,
கைரேகை.
என்னது
கை ரேகை.
சோறு தா மாஸ்க்கு அங்க கொடுத்தீங்க.
இதான் கொடுத்தனே. இந்த தண்ணி
மாஸ்க் குடுறா.
பேபி மாஸ்க் காய்க்கலாம் கொடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துரு. இந்தாங்க மாஸ்க்கு போட்டுங்க.
பனி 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 தானே இந்த பொண்ணுக்கு.
இந்தாங்க
இன்னொன்று குடுறா, பாட்டிக்கு இன்னொன்று குடுறா.
இன்னொரு சாப்பாடா இந்தாங்க.
மதிய நேரத்தில் சமைச்சிட்டு இருந்தாங்க, லேட் ஆயிடுச்சுங்க.
ஏ தம்பி டேய், மாஸ்க் போட்டுக்கடா.
மத்தியானம் பசியில கறந்தாங்க. Very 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 strong.
Very very strong sir.
மதிய நேரத்துல இல்லைங்களா?
இந்தாங்க மாஸ்க் போட்டுங்க. இதுல ஏ பாப்பா
மதிய நேரம் எடுத்துட்டு தான் ஆள் கொஞ்சம் சாப்பிடுவான்.
மதிய நேரம் சமைச்சோங்க, லேட் ஆயிடுச்சுங்க சமைக்கிறதுக்கு. நாங்கள் காலையிலே தான் ஆரம்பித்தோம். காலையிலே 7 மணிக்கு ஆரம்பித்தது தான் இப்போ வரைக்கும் சமையல் ஓடிட்டு இருந்தது.
இந்த வரேன் பாப்பா, இரு பாப்பா இரு.
ஆமா
உங்கள் வீடு இல்லாமல் இங்கே தான் தங்கியிருக்கீங்க, ஜோசியம் பார்ப்பீங்க.
அதான் அதை பாப்பா. இந்த பாப்பா, இந்தா பாப்பா குட்டி வாங்கிக்கங்க.
அண்ணா எனக்கானே
உனக்கு தான் ரெண்டு கொடுத்துட்டேன் அந்த பாப்பா கிட்ட.
ஒண்ணுதான்
ஏய் உங்களுக்கு இந்த அக்கா குடுறா.
இதான் வந்துட்டோம். இந்தாங்கக்கா மாஸ்க். இந்தாங்கக்கா தண்ணி இருக்கு, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. ஃப்ரைட் ரைஸ் இந்தாங்க.
சிக்கன் ரைஸுங்க.
மாஸ்க் இந்தாங்கண்ணா. ஓ தண்ணி பார்த்துண்ணா.
பார்த்து பார்த்து பார்த்து
சாப்பாடு இந்தாங்கண்ணா. ஏ இந்தாங்கக்கா மாஸ்க்கு, சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க.
மாஸ்க்லாம் போட்டுக்கணும்.
அண்ணா நீங்கள் வந்து போன தடவை இவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொன்னீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மழையில் இந்த இடம் ஃபுல்லு தண்ணியாக இருந்தோடனே யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் இங்கே வந்துருக்குறாங்க. தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அந்த சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்துட்டோம். இப்போ எல்லாருக்குமே எல்லாம் சாப்பிட்றாங்க. இப்போ அடுத்து கொஞ்சம் பார்சல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம அங்கே போய் கொடுக்க வேண்டியதான்.
சாப்பாடு குடுறா.
ஆமாம் இந்தாங்கண்ணா மாஸ்க் போட்டுங்க. இந்தாங்க தண்ணி. வாமா இந்தாங்க
நீ ஒண்ணு வாங்கிக்குமா. சரி
மாஸ்க் போட்டுங்க. இந்தாங்க தண்ணி சாப்பாடு சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி ஐயா, எவ்வளோ செய்து உதவி செய், நன்றி.
போட்டுங்க. ஏன்னா ரோட்டில் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க, 1000 பேர் வராங்க போகிறாங்க.
மாஸ்க்கு மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். மாஸ்க் வச்சுட்டேன்.
போட்டுங்க போட்டுங்க. நல்லா ஒரு சேஃப்டி தானே எல்லாமே.
சரி.
நம்ம பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது.
என்ன ஊருங்க ஐயா நீங்கள்? என்ன ஊருங்க?
ஐயம்பேட்டை.
ஐயம்பேட்டை எங்கே இருக்குது?
ஐயம்பேட்டைனா எங்கே இருக்குது?
பாபநாசம் பக்கம்.
எப்போ அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வரீங்க?
கும்பகோணம், தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் டு கும்பகோணம் போகிற லைனில்.
அங்கேருந்து இங்கே வந்து விற்கிறீங்க.
இப்போ திரும்ப வீட்டுக்கு போக போக தங்கி
அரசு பெட்ரோல் பங்கில் தங்கிக்குவோம்.
ஓ பெட்ரோல் பங்கில் தங்கிப்பீங்களே. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
கொஞ்சம்.
இந்தாங்க மாஸ்க்கு, சாப்பாடு, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க.
ஏ இது போட்டுங்க. ஏன்னா இப்போ நிறைய கொரோனாலாம் பரவுது, ரோட்டு ஓரத்துல இருக்கீங்களா, அதை போட்டுங்க. இது சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க தாத்தா. ம். உணவளித்து உதவி செஞ்ச மலேசியா நாட்டு பத்துகஜா நகரில் வசிக்கும் எல் பிரதர்ஸ் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கல, ஏன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அந்த இடத்துல வந்து கேமரா எடுக்க முடியல. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பாடு மட்டும் கொடுத்தாச்சு. நம்ம வந்து சிறப்பாக வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தாச்சு. இந்த புண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து சேரும். புண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எல் பிரதர்ஸுக்கு தான் நம்ம போய் சேரும். அதனால வந்து நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.